I P L போட்டியில் அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ள rinku singh புறக்கணிக்கப்பட்டதற்கான காரணத்தை இன்று இந்திய கேப்டன் Rohit Sharma கூறினார். ஆனால் அதனை ஏற்க மறுத்துள்ள ரசிகர்கள் அதிருப்தியை வெளிப்படுத்தி வருகின்றனர். T twenty உலகக்கோப்பை தொடருக்கான இந்திய அணி சமீபத்தில் அறிவிக்கப்பட்டது. அறிவிக்கப்பட்ட நாளிலிருந்து பல்வேறு விமர்சனங்கள் குவிந்த வண்ணம் உள்ளது. அதில் முக்கியமான ஒன்றுதான் rinku singh புறக்கணிக்கப்பட்டது. எந்தவித பதட்டமும் பயமும் இல்லாமல் பந்துகளை சிக்ஸருக்கு விரட்டுவது ரிங்குவிற்கு இயற்கையாகவே வருகிறது. எனவே அடுத்த தோனியாக ரிங்கு உருவெடுக்கலாம் என்றெல்லாம் கூறினார்கள். ஆனால் உலகக்கோப்பை அணியில் அவரின் இடத்திற்கு சிவம் தூபே, சஞ்சு சாம்சன், அக்ஷர் பட்டேல் போன்றோர் இடம் பிடித்திருக்கிறார்கள். ரிசர்வ் பிளேயர்கள் பட்டியலில் ரிங்கு சிங்குவின் பெயர் சேர்க்கப்பட்டுள்ளது. இதற்கான காரணம் தெரியாமல் ரசிகர்கள் குழம்பியிருந்த சூழலில் தற்போது Rohit Sharma விடை கொடுத்துள்ளார். செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த Rohit Sharma, மெயின் அணியில் நான்கு ஸ்பின்னர்கள் வேண்டும் என நான் தான் கேட்டேன். சுழற்பந்து வீச்சிலேயே நான்கு பேர் இடம் பெற்றுவிட்டதால் ரிங்குவிற்கு இடம் கிடைக்காமல் போய்விட்டது என கூறினார். தொடர்ந்து பேசிய பயிற்சியாளர் அஜித் அகர்கர், ரிங்குவை சேர்க்காதது மிகவும் கடினமான முடிவு எனவும் அவர் மீது எந்த குறையும் இல்லை எனவும் கூறினார். கூடுதலாக ஒரு ஸ்பின்னர் தேவைப்படுவதால் மெயின் அணியிலிருந்து ரிசர்வ் பட்டியலுக்கு அவரை மாற்றினோம். இதை தவிர வேறு எந்த காரணமும் இல்லை என கூறியுள்ளார். T twenty கிரிக்கெட்டிற்கு செல்லும் போது எதற்காக மூன்று ஸ்பின்னர்களுக்கு பதிலாக நான்கு ஸ்பின்னர்களை கொண்டு போக வேண்டும்? rinku singh என்ற பினிஷரின் இடத்தை இப்போது உள்ள அணியில் யார் நிரப்புவார்? சூரியகுமார் யாதவ் ஃபார்மில் இல்லாத நேரத்தில் அவருக்கு மட்டும் வாய்ப்பு தந்தது ஏன்? லோயர் ஆர்டரில் ஹர்திக் பாண்டியாவை விட்டால் போட்டியை முடித்துக் கொடுக்க வேறு எந்த பினிஷர் இருக்கிறார்? இப்படி பல்வேறு கேள்விகளை ரசிகர்கள் எழுப்பி வருகின்றனர். அதற்கெல்லாம் T twenty உலகக்கோப்பையில் இந்திய அணியின் செயல்பாடுகள் தான் கடைசி பதிலாக இருக்க போகிறது. ஏற்கனவே அஸ்வின் போன்ற வீரரை டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்கு சேர்க்காமல் பெரிய அடி வாங்கியது இந்திய அணி. அதே போன்ற தவறை மீண்டும் செய்யாமல் இருக்கும் வரை நல்லது.